நமக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது. ஹாய் சிஸ்டர், வேலை முடிஞ்சிச்சா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்கே சிஸ்டர் எதுவுமே மெசேஜ் எதுவுமே பண்ண மாட்டீங்களா? அதனால சரி நானும் ரொம்ப வேலையாக இருக்கீங்க போல் அப்படின்னு விட்டுட்டேன். எனக்குமே உடம்பு ரொம்ப முடியல. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிஞ்சு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் மூட்டை பூச்சியெல்லாம் கடித்து முகம்லாம் வீங்கி போயிடுச்சு எனக்கு. ரிப்ளை அஜித் ஹாய்ப்பா. ஹாய்ப்பா, இப்போதான்ப்பா வருது. ஹாய்ப்பா, சாப்பிட்டாச்சு அஜித்? எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? எனக்கு லேட்டாக தான் வரும். சூர்யா அம்மா வேலை அதிகம், அதுதான் எனக்கு தெரியும் சிஸ்டர். அதை புரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்து இது பண்ணலையே. Very good. இந்த ரெண்டு பாவக்கா அம்மா சாப்பிட்டுட்டா. கொஞ்சம் கூட சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆஹா, இங்கே பாரு, நான் என்ன சொல்லியிருக்கேன், ஒரு அரிசி கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது, சரியா? இந்த ஒரு ஒரு அரிசியாக சேர்ந்தா தானே சாப்பாடு நமக்கு கிடைக்குது. அப்போ வேஸ்ட் பண்ணலாமா?
ஓகே.
உட்காரு.
அந்த பாவக்காய் மட்டும் வேஸ்ட் பண்ணுவேன்.
பண்ருட்டி, பண்ருட்டியாப்பா. மாதேஷ், மாதேஷ் வாங்கப்பா. ஹாய், சாப்பிட்டாச்சா? ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், நான் போயிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரேன், ஓகேங்களா? நானே 15 மினிட்ஸ் தான் போட்டேன். இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் வரீங்க, லைவ் கட் பண்ணவே மனசு வரலை.
மம்மி, எனக்கு அந்த கால் வேண்டாம்.
சரி, அம்மா சாப்பிட்டுறேன் உங்களுக்கு. லாஸ்ட் வா யாருக்கு? அம்மாக்கு. டேய், என் ட்ரெஸ் எல்லாம் ஏன்டா கலைக்கிற? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? வீட்டில் என் ஃப்ரெண்ட்ஸ், நான் குழந்தைங்கள பார்த்துக்கிறனோ இல்லையோ, என் குழந்தைங்க ரெண்டு பேரும் என்ன பார்த்துக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தான் இருக்கும். நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எந்த ஊர்? எல்லாரும் என்னை பார்த்த உடனே எந்த ஊர் எந்த ஊர் கேட்குறீங்க. நான் வந்து சென்னை சைடுப்பா. பேசாமல் சென்னை போகணுன்னு சேனல் போடலன்னு ஆசை தான். போச்சு போச்சு போச்சு, புடி புடி, ஃபேன் கிட்ட போகக்கூடாது.
இது அதுதான்.
இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ போச்சு, நீ இறங்கு, நீ இறங்குனா இறங்கிடுவேன். இறங்கு. அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு துணி துவைச்சுன்னு வந்து வச்சிருக்கேன், அதை இப்படி ஃபாலோ பண்றீங்க. இறங்குங்க ரெண்டு பேரும். இறங்குன்னு சொன்ன புஷ்கா, அப்பதான் தம்பி ஏற மாட்டேன். நீ போற இடத்துக்கு தான் வருவான். சரி, அழுக்கூட நான் லைவ் முடிச்சுட்டு வந்துடுறேன். 15 நிமிஷம் நீங்க போட விட்டது பெரிய விஷயம். எந்த ஊரு? நான் வந்து சொன்னதே சொன்ன ரிப்பீட்டட் கண்டென்ட் கொடுத்துடாதீங்க டியர் யூடியூப். நான் வந்து ஆடியன்ஸ், நம்மளுடைய ஃபாலோவர், சப்ஸ்கிரைபர் என்னை விரும்பி கேட்கும்போது கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுத்து தான் ஆகணும். அந்த ஒரு காரணத்தால் நான் வந்து கமெண்ட் கொடுக்குறேன். நான் வந்து சென்னை சைடுப்பா. நான் வந்து எங்கள் சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா செஞ்சி. செஞ்சிக்கோட்டை யாருக்கெல்லாம் தெரியும்? திருவண்ணாமலை, திருவண்ணாமலை சைடு வந்து செஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் சொந்த ஊர். ரொம்ப சூப்பராக இருக்கும். அம்மா வீட்டுக்கு இப்போ லீவில் போவேன் மே மாதம். வளைச்சி வளைச்சி அங்கே இருக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் நான் வீடியோவில் போடுறேன். ஸோ தொடர்ந்து பாருங்கள். அது வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு இங்கே என்ன இருக்கோ அதை நான் போடுறேன், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே சாப்பிட்டு தூங்குங்க. நான் போயிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு வந்து நான் லைவ் வந்து சில விஷயம் இருக்குது, சில பாயிண்ட்ஸ் இருக்குது, அதை வந்து நான் சொல்கிறேன், ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வா வா புஷ்கா, எல்லா டாய்ஸும் எடுத்து போய் நாளைக்கு எக்ஸாம் காலையிலே எழுந்துக்கணும். தங்கம்.
மரியாதை தானே?
புரியல.
இனிமே மரியாதைதான்.
மதியம் கிடையாது, 8ஆம் தேதி மட்டும்தான் 10th exam வந்தாதான்.
மம்மி, தண்ணி.
இதோ வாட்டர் can நல்லா தான் இருக்கும்.
ஏன்னா அதுதான் நல்லா இல்லையே.
அது எப்படி தண்ணி கூட உங்களுக்கு நல்லா இல்லாம போகும்?
வாய் தொடங்க நானு.
வா, எல்லா டாய் எடுத்து வச்சுட்டு அம்மாக்கு ஹெல்ப் பண்ணு, ஓகேவா?
என்ன ஹெல்ப்?
என்ன ஹெல்ப்? என்ன ஹெல்ப்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்னைக்கு கன்க்ளூஷன் பார்த்துடலாம். சரி, இந்தா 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 கையில் வச்சுக்கோ. பாரு, நம்ம செலுத்து நம்ம செலுத்து நம்ம செலுத்து. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எந்த ஊர்? I know. தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா. நீங்கள் எந்த ஊர்ப்பா? அஜித் பண்ருட்டி சொன்னீங்கல்ல, மறந்துட்டேன், சாரி. நான் ஒரு டச் விட்டு போயிடுச்சுல்ல, போய் ஹேண்ட் வாஷ் பண்ணி. இந்த மாதிரி கத்திக்கிட்டே இருந்தால் நம்ம பேச வர்றது கூட மறந்து போயிடுதே. டேய் இப்படி வாடா. ஆ சரி, அவளான்னு போகக்கூடாது நீ.